உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரியில் காய்ச்சலுக்காக அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வந்த காவல்துறை உதவி ஆய்வாளரை தரையில் படுக்க வைத்து சிகிச்சை அளித்த சம்பவம் காவலர்களிடையே வேதனையினை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சட்டசபை அருகே அரசு பொது மருத்துவமனை உள்ளது. புதுவை மாநிலத்தை பொறுத்தவரை பெரும்பாலான நோயாளிகள் தனியார் மருத்துவமனைக்கு செல்வதை விட அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் புதுவை IRBN உதவி துணை ஆய்வாளராக பணிபுரிபவர் அமர்நாத். இவர் கடந்த 23ஆம் தேதி கடும் காய்ச்சலால் அவதிப்பட்டார். உடனே அவர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற வேண்டும் என்று அறிவுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஆண்கள் வார்டில் சேர்ந்து சிகிச்சை பெற்றார். அங்கு போதுமான படுக்கை வசதிகள் இல்லை, எனவே தரையில் படுத்துக் கொள்ளும்படி மருத்துவமனை ஊழியர்கள் தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த அமர்நாத் அந்த வார்டின் ஒரு ஓரத்தில் தனது வீட்டில் இருந்து கொண்டு வந்த போர்வைகளை விரித்து அதில் படுத்து சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி பரவி வருகிறது. மக்களுக்காக இரவு பகல் பாராமல் உழைக்கும் காவல்துறை அதிகாரிக்கே இந்த நிலையா என இதனை பார்த்த பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் அரசு பொது மருத்துவமனையில் நோயாளிகளுக்காக படுக்கை வசதிகளை அதிகரிக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.